விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம சேனல் ஃபாலோவர் ராஜேஷ் அண்ணா வந்துட்டு சின்ன வெங்காயம் சாகுபடி முறை பத்தி கொஞ்சம் போடுங்கன்னு போட்டிருந்தாரு. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, காய் நடவு முறையில என்னென்ன சாகுபடி முறைகள் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க. இதுல வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட Directorate of Onion Garlic Research Institute என்ன ஒரு கருத்துக்குன்னு சொல்றாங்கன்னா, வெங்காயத்துக்கு தேவையான என்னென்ன வகையான சத்துக்கள் அதிகமாக முக்கியத்துவமாக தேவைப்படும், அந்த சத்துக்களை சரியாக கொடுத்தா பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதமானது ஈல்டை வந்துட்டு அதிகப்படுத்தலாம். அந்த சத்துக்களை நம்ம எப்படியெல்லாம் கொடுக்க போறோங்கிறத நம்ம இந்த வீடியோ வழியாக பார்க்க போறோம். ரிசர்ச் இன்ஸ்டியூட் வந்துட்டு ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்கன்னு நம்ம முதலே சொன்னோம். அது என்ன மாதிரி சர்வே சர்வேனா, விவசாயிகள் மத்தியில் இந்த உரங்கள் எல்லாம் பயன்படுத்தி அதுல இருந்து ஃபீட்பேக் எடுத்து தான் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ச அந்த வகையில வந்துட்டு அவங்க சொன்னக்கூடிய சத்துக்கள் பொறுத்தளவுக்கு முதன்மை சத்துக்கள்ல வந்துட்டு தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது மூணுமே தேவைப்படும் இருக்கிறாங்க. இரண்டாம் நிலை சத்துல வந்துட்டு கால்சியமும் சல்ஃபரும் தேவைப்படும் சொல்லியிருக்காங்க. நுண்ணூட்ட சத்துல வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபெரஸு, மேக்னீஸு, ஜிங்கு, காப்பர் இது வந்துட்டு ரொம்ப முக்கியமான சத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. இந்த சத்துக்கள் கொடுக்கறது மூலியமா நமக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது இருபது சதவீதமானது ஈல்டுல வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, காய் நடவு இதுல அறுபது நாள்ல வந்துட்டு நம்ம என்னென்ன சத்துக்களை எந்தெந்த மாதிரி பிரிச்சு கொடுக்கணுங்கிறத நம்ம பார்ப்போம். இதுல வந்துட்டு அந்த கார்பன் நைட்ரஜன் ரேஷியோ வந்துட்டு ரொம்பவே முக்கியமானது. நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன சத்துக்களை காட்டிலும் அந்த கார்பன் நைட்ரஜன் ரேஷியோ வந்துட்டு ரொம்ப ரொம்பவே முக்கியமானது. அந்த சத்துக்கள் வந்து அந்த கார்பன் நைட்ரஜன் ரேஷியோ பத்தி நம்ம இனி ஒரு வீடியோல தனியாவா ஒரு வீடியோல பார்ப்போம். இந்த இதுல வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அந்த ரேஷியோ சிஎன் ரேஷியோ மெயின்டைன் பண்ணணும்னா மண்ணுல வந்துட்டு குப்பை மண் வந்துட்டு அதிகமாக பயன்படுத்தணும். அந்த வகையில நம்ம ஒரு அடியுரமா ரெக்கமெண்ட் பண்றது பார்த்துட்டிங்கன்னா இயற்கை எருக்கள்ல வந்துட்டு குப்பை மண் அஞ்சு டன்னுக்கு மேல நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம். மினிமம் அஞ்சு டன்னாவது கொடுக்கணும். அது கூட ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு வேம் வந்துட்டு ஒரு நாலு டு அஞ்சு கிலோ வரைக்கும் வேமானது கொடுத்துக்கலாம். இது வந்துட்டு மண் நம்ம மண்ணை வந்துட்டு ரொம்பவே வலு வலுப்படுத்தும். அதுக்கு அடுத்து வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா செயற்கை உரங்கள்ல வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வழக்கமாக பயன்படுத்துறது தான் டிஏபி அல்லது ஃபேக்டம்பாஸ். இதுல ஏதாவதுல ஒன்று வந்துட்டு ஒரு பேக்கும், மில்லா காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு இருபத்தஞ்சு கிலோ. இந்த மில்லா காம்ப்ளெக்ஸ்ல இன்னொரு சிறப்பம்சம் பார்த்துட்டிங்கன்னா மண்ணுல நகரக்கூடிய பாஸ்பரஸ் வந்துட்டு இந்த மில்லா காம்ப்ளெக்ஸ்ல இருக்கு. இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைட்ரோபோர் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோ. இது எல்லாத்தையும் கலந்து நம்ம மண்ணில் வீசும்போது நம்ம மண்ணை வந்துட்டு நல்லாவே பொது பொதுப்பு பண்ணி கொடுக்கும். வேரோட்டமானது நல்லாவே ஓடி வரும். இது வந்துட்டு அடியுரமா கொடுத்துட்டு இதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முதல்ல வந்துட்டு பத்து நாளுக்குள்ள, பத்துல இருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளன்னு கணக்கு வச்சுக்கலாம். அந்த பதினஞ்சு நாளுக்குள்ள ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு ஹியூமிக் ஆசிட் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ, அது கூட செனிஃபாஸ் லிக்யூடு டிஏபின்னு சொல்லக்கூடிய செனிஃபாஸ், இதுவுமே வந்துட்டு மண்ணுல பாஸ்பரஸ் வந்துட்டு ரொம்ப நகரக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் கொண்ட திரவம், அதை வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டரு. இது ரெண்டையுமே வந்துட்டு நீங்க பாறு சொட்டு நீரா இருந்தாலும் சரி, கட்டு தண்ணியா இருந்தாலும் சரி, ட்ரிப்பா இருந்தாலும் சரி, நம்ம இதை வந்துட்டு ட்ரிப்ல கொடுத்துடலாம். இதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா பதினஞ்சு நாள்ல இருந்து முப்பது நாளுக்குள்ள யாரா ரேகா பதினேழு ஜீரோ பதினேழும் எம்ஏபி இது அது பதினேழு ஜீரோ பதினேழு வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு கிலோவும் எம்ஏபி வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோவும் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த ரேகா நம்ம முன்னாடியே இந்த சத்துக்கள்ல தேவைப்படக்கூடிய சத்துக்கள்ல சொல்லியிருப்போம். மெக்னீசியம் ரொம்ப தேவை, சல்ஃபர் ரொம்ப தேவைன்னு சொல்லியிருப்போம். இந்த இதுல வந்துட்டு இந்த மெக்னீசியம் இருக்கு, சல்ஃபர் வந்துட்டு பதினஞ்சு சதமானது சல்ஃபர் ட்ரையாக்சைடு வடிவத்துல இருக்கு. இந்த சல்ஃபர் என்ன பண்ணும்னா மண்ணுல இந்த வேறு பகுதிகளில் வந்துட்டு நல்லாவே வேரோட்டத்தை கொடுக்கும். காயோட நமக்கு அந்த காரத்தன்மையை வந்துட்டு அதிகப்படுத்துறது இந்த சல்ஃபர் தான். இதை வந்துட்டு பதினஞ்சுல இருந்து முப்பது நாளுக்குள்ள பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா முப்பத்தஞ்சாவது நாள், முப்பது டு முப்பத்தஞ்சாவது நாள்ல கால்சியம் நைட்ரேட் வந்துட்டு எதுவாக இருந்துட்டாலும் சரி, தண்ணி பாய்ச்சிங்கனாலும் சரி, இல்லை பா பார் சொட்டு நீர் கட்டு தண்ணியா இருந்தாலும் சரி, ஆஹ் இதுக்கு வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு பத்து கிலோ சிஎன் முப்பத்தஞ்சாவது நாளுக்குள்ள நம்ம கொடுத்து முடிச்சிடணும். இதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா நாற்ப முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு நாள்ல வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா யாரா ரேகா பன்னெண்டு ஜீரோ இருபத்தி மூணு அது ஒரு இருபத்தஞ்சு கிலோவும், காப்பர் சல்ஃபேட் வந்துட்டு அஞ்சு கிலோ. சப்போஸ் காப்பர் சல்ஃபேட் காட்டிலும் கொஞ்சம் பெஸ்டா இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா கொசைட் த்ரீ தௌசண்ட் இருக்கு. இதை நம்ம ஃபங்கிசைடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே போல காப்பருக்கு பொதுவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்துட்டு கொசைட் த்ரீ தௌசண்ட்ல வந்துட்டு இரநூத்தம்பது கிராமும், அப்படி இல்லாட்டி காப்பர் சல்ஃபேட் வந்துட்டு அஞ்சு கிலோவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அது நான் முதலே சொன்ன மாதிரி தான் இந்த சத்துக்களை வந்துட்டு காப்பர் வெங்காயத்துக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான சத்து, அது கூடவே இந்த சல்ஃபரும் ரொம்ப முக்கியமான சத்துன்னு சொல்லியிருந்தோம். அந்த ரேகா பன்னெண்டு இருபத்தி மூணுல வந்துட்டு சல்ஃபர் வந்துட்டு ட்ரையாக்சைடு வடிவத்துல பதினோரு சதமானது இருக்கு. அது வந்துட்டு என்ன பண்ணும்னா நம்ம இந்த ஸ்டேஜ்ல அது என்ன பண்ணும்னா காய்க்கு ரொம்ப காரல் தன்மையை கொடுக்கும், காயோட கெட்டித்தன்மைக்கும் ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லா இருக்கும். இது வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு இதுக்கு அடுத்த உரம்னு பார்க்கும்போது ஒரே ஒரு எஸ்ஓபி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுமானது. எஸ்ஓபி வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு கிலோ ஐம்பதாவது நாளுக்கு மேல நீங்க தாராளமாவே இதை கொடுத்துக்கலாம். இது நாள் வரைக்கும் நம்ம இதுல மண்ணுல கொடுக்கறத பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா இலை வழியா என்ன கொடுக்கலாங்கிறத பார்ப்போம்.
இலைவழியாக தெளிக்கிறது பொறுத்தளவுக்கு இருபது டு இருபத்தஞ்சாவது நாளில் ஜிங்க் ட்ராக் வந்துட்டு ஒரு லிட்டருக்கு ரெண்டு மில்லியும், போர் ட்ராக் ஒரு லிட்டருக்கு ரெண்டு மில்லியும் கொடுக்கணும். இந்த ஜிங்க் ட்ராக்கும் போர் ட்ராக்கும் நம்ம எதுக்காக கொடுக்கணும்னா, ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்துட்டு அந்த பச்சையத்தை வந்துட்டு நம்மவே நம்ம கொண்டு வந்துடணும். இனிஷியல் ஸ்டேஜில் பச்சையும் கொண்டு வரலைன்னா அந்த பயிர் வந்துட்டு பெரிய அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணாது. பச்சையும் இல்லைனாலே ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்பட்டு இது எல்லாமே இதாயிரும். வேர் ஓட்டமானது இந்த ஜிங்க் கொடுக்கும்போது நமக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முப்பது டு முப்பத்தஞ்சாவது நாள். அந்த முப்பது டு முப்பத்தஞ்சாவது நாளுங்கும் போது நமக்கு பாஸ்பரஸ் ஆனது அந்த சத்தானது அதிகமாக தேவைப்படும். அந்த பாஸ்பரஸ் சத்து அதிகமாக கொடுக்க இருக்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா செனிஃபாஸ். செனிஃபாஸ் வந்துட்டு ஒரு ஒரு ஏ ஒரு லிட்டருக்கு அஞ்சு மில்லியும், அது கூட ஸ்டாப்பிட் வந்துட்டு ஒரு லிட்டருக்கு மூணு மில்லியும் நம்ம கொடுக்கலாம். இந்த ஸ்டாப்பிட் செனிஃபாஸ் காம்பினேஷன் சேர்த்து கொடுக்கும்போது பல்லு பிரியறதையும் நமக்கு நான் ரொம்பவே நல்லா பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தாளோட தடிமனையும் ரொம்பவே நல்லா பண்ணி கொடுக்கும். இதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு காய் ஊறுறதுக்கு, இந்த காய் ஊறுறதை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே நம்ம கொடுக்கலாம். அப்போ என்ன கொடுக்கணும்னா ஸ்டாப்பிட் வந்துட்டு ஒரு லிட்டருக்கு அஞ்சு மில்லியும், thirteen zero forty five potassium nitrate வந்துட்டு ஒரு லிட்டருக்கு ரெண்டரை கிராமும் கொடுக்கலாம். இதை ரெண்டரை கிராம் கொடுக்கும்போது கடைசி இந்த ஸ்ப்ரேயிங் ஸ்டாப்பிட்டும் தேர்ட்டின் ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவும் போகும்போது நமக்கு நல்லாவே அந்த காய்களோட சைஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். கால்சியத்துக்கு ஒரு வேலை என்ன பண்ணும்னா காயை வந்துட்டு நல்லா ஊற வைக்கும். அது போக காயோட கலரிங் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், கெட்டித்தன்மை பண்ணி கொடுக்கும், பற்றைக்கு ரொம்ப நாள் தாங்கக்கூடிய வடிவத்துல பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இது நாள் வரைக்கும் பார்த்த எல்லா விஷயமுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மண்ணுக்கும் தண்ணீருக்கும் ஏற்ப மாறுபடும். இதுல வேறு மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கும், அதுலேயும் நீங்க உங்களுக்கு உண்டான சந்தேகங்களை கேட்டுக்கலாம். இது போல மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யாருக்கு தேவைப்படுமோ ஷேர் பண்ணுங்க.